Hello viewers, thegoatlife Prithviraj மற்றும் அமலாபால் நடிப்பில் வெளியாகியுள்ள இந்த படம் 2008ஆம் ஆண்டு படப்பிடிப்பு தொடங்கி 2024ஆம் ஆண்டு வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 15 வருஷ உழைப்பு இந்த கோட் லைஃப். கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்து போற்ற வேண்டிய படம்னு சொல்லலாம். இந்த படம் த goatdays என்ற நாவலின் தழுவல்ல எடுத்த படம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எழுத்தாளர் penniyamin அவர்களால் எழுதப்பட்டு 2009ஆம் ஆண்டு கேரள அரசின் உயரிய விருதான சாகித்ய அகாடமி விருது பெற்ற novel. தமிழ்ல ஆடுஜீவிதம் அப்படிங்கிற பெயர்ல மொழிபெயர்த்திருக்காங்க. மிகவும் சிறந்த முறையில விலாசினி அப்படிங்கிறவங்க நமக்காக மொழிபெயர்த்திருக்காங்க. கமலஹாசன் சார் கூட பிக் பாஸ்ல book ரெக்கமெண்டேஷன்ல இந்த புத்தகம் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம்னு சொல்லியிருக்காங்க. புத்தகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 43 அத்தியாயங்களை கொண்டுள்ளது. மொத்தமா 4 பக்கங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பாகம் சிறைவாசம், ரெண்டாவது பாலைவனம், மூன்றாவது விடுதலை, அப்புறம் கடைசியா இருக்கிறது அடைக்கலம். அதுல பாலைவனம் அப்படிங்கிற பகுதி நரகத்தையே கண் முன்னாடி காட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து மனிதர்களுக்கும் மிகப்பெரிய ஆசைகள்ல ரொம்ப முக்கியமான ஒன்று இருக்கு, அதுதான் சம்பாதிக்கிறது. அதுவும் கை நிறைய சம்பாதிக்கிறது. அப்படி தன் மனைவி மற்றும் குழந்தைகளுக்காக நஜீப் கதையின் நாயகன் வெளிநாடு செல்ல தயாராகிறான். ஒரு சாதாரண மனுஷனோட கதை. முதல் பகுதியான சிறை நமக்கு பல கொடுமைகளை காட்டியிருக்கிற சிறை மாதிரி இது இருக்காது. இதுல வர சிறை இந்த புத்தகத்துல மிகவும் அமைதியாக எந்த பாதிப்பும் கதாநாயகனுக்கு அளிக்காம போறதுலேயே நமக்கு ரொம்ப நெருடலா இருக்கும். எதனால அப்படின்னா அடுத்து வரப்போற பாலைவனம் எவ்வளவு கொடுமைகளை அவனுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நினைச்சி. ஸோ அடுத்த பகுதியான பாலைவனம் சொல்லப்போனா கதை ஆரம்பிக்கிற இடமே இதுதான்னு சொல்லலாம். வளைகுடாவின் அழகு பாலைவனம். ஆனா நஜீபிக்கு அந்த அழகே ஆபத்தானுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா, அங்கதான் அவன் பல கஷ்டங்கள் படுறான். இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு நமக்கே கேட்க தோன்றும் அவன் படுற கஷ்டங்களை பார்த்து. பாலைவனத்துக்கு அவன் வந்ததுமே அவனுக்கு கொடுக்கிற வேலை ஆடு மேய்க்கிறது. நாம கேள்விப்பட்டது எல்லாம் ஒட்டகம் மேய்க்கிறது அப்படிங்கிறது தான். ஆனா இதுல ஆடு மேய்க்கிறது அப்படிங்கிறது அங்க வாழ்ற மக்களுடைய இன்றியமையாத பணிகள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெரிவுபடுத்துது. நஜீபுக்கு ஆடு மேய்ப்பதுல எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது. ஆனா என்ன செய்ய போறான் அப்படின்னு தெரியாமலேயே ஆடுகளை மேய்க்க ஆரம்பிக்கிறான். ஆடுகள்கிட்ட உதை மிதி என்று ஆரம்பித்து அவன் போக்குல ஆடுகளை அவன் வசம் கொண்டு வர்றான். பேச ஆள் இல்லாம ஆடுகள்கிட்ட தன் மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறான். ஆடுகளுக்கு பேர் வைக்கிறான். அது ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியா அடையாளம் பார்த்துக்கிறான்.
அங்கே இருக்கிற ஒரே ஆறுதல் என்னதுன்னு பார்த்தா அவனுக்கு ஆடுகள் மட்டும்தான். இப்படி இவன் படுற கஷ்டங்களையும் கொடுமைகளையும் கொடும் வெயிலையும் தண்ணீர் பற்றாக்குறையையும் சாப்பாடு கஷ்டம் எல்லாத்தையும் ஆடுகளும் அனுபவிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா நஜீப் வைத்திருந்தது கடவுள் மீது உள்ள நம்பிக்கை, அது அவனை கைவிடலை அப்படின்னே சொல்லலாம். இப்படி போன பாலைவன வாழ்க்கை இறுதியில தன் நண்பனோடு சேர்ந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தப்பிக்கிறான். அப்படி தப்பிச்சு வர்ற அடுத்த அத்தியாயம்தான் விடுதலை. விடுதலை அத்தியாயம் பாலைவனத்தை விட பரவாயில்ல அப்படின்னு தோன்ற வைக்கிற ஒன்று. ஆனாலும் விடுதலைக்கு அவங்க கொடுத்த விலை பார்த்தோம் அப்படின்னா 2 உயிர்கள். இதில் நமக்கு தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, வாழ்றதை விட சாவது ரொம்ப எளிது அப்படின்னு தோன்ற தருணம் அதுன்னு சொல்லலாம். இத்தனை வலிகளுடன் ஒருவன் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் அது கடவுள் மீது வைத்த நம்பிக்கை அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்த பகுதி, முக்கியமான கடைசி பகுதி என்னதுன்னா அடைக்கலம். நமக்கு ஆறுதல் தர்ற பகுதின்னு இந்த பகுதியை நம்ம சொல்லலாம். குடும்பம், மனைவி, குழந்தை ஒருவருக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு உணர்த்துற தருணம் இந்த கடைசி இந்த அத்தியாயம். நஜீப் பாலைவனத்துல தன் மனைவிக்கு போய் சேராது அப்படின்னு தெரிஞ்சே ஒரு கடிதம் எழுதுவான். ஒரு பக்கம் முழுக்க அந்த புத்தகத்துல வரும் அவன் எழுதுற கடிதம். அந்த கடிதத்துல ஒரு வரி கூட உண்மை இருக்காது. அவன் அங்க அனுபவிக்கிற கஷ்டங்களுடைய எதிர்மறைகளை தான் அவன் அவன் மனைவிக்கு எழுதுவான். அந்த வரிகள்ல உண்மை இல்லைன்னா கூட அதை வாசிக்கும் போது நம்ம கண்ணீர் வரும், அதுல ரொம்ப உண்மை இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுதான் ஆடுஜீவிதம் கதையினுடைய முக்கிய தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையிலிருந்து நாம எடுத்துக்கிற பாடங்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், தண்ணீரின் தேவை மற்றும் அதனுடைய சிக்கனம் நம்மளால உணர முடியுது. செகண்ட் ஒன், கடவுள் மீது உள்ள நம்பிக்கை நம்மளை எந்த அளவுக்கு உறுதியானவங்களா மாற்றும் அப்படிங்கிறது. மூணாவது, உதவி எந்த ரூபத்துல வேணாலும் வரும், அதுக்காக நம்ம காத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒரு மனுஷனை எதையும் கத்துக்க வைக்கும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் அஞ்சாவது, தூரத்துல பார்க்க நல்லா தெரிகிற எல்லா விஷயமும் அதே அனுபவத்தை பக்கத்துல இருக்கும்போது கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் ஆறாவது, குடும்பத்தை நேசிக்கிறது அப்படிங்கிறது வெறும் பணம் சம்பாதித்து மகிழ்விப்பதில் மட்டும் இல்லை, அவங்க கூட அனைத்து தருணங்களிலும் அவங்க கூட வாழ்றதே இருக்கிற இடத்த சொர்க்க பூமியா மாத்தும் அப்படிங்கிறது. எல்லாத்தையும் விட ரொம்ப மேலானது என்ன அப்படின்னா, நாம படுறது தான் உலகத்திலேயே அதிக கஷ்டம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நமக்கு மட்டும் ஏன் எந்த நல்ல விஷயங்களும் வந்து சேரலை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த கதையில வர்ற நஜீப் அனுபவித்த கஷ்டங்களை காட்டிலும் நாம படுற கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லை, வெறும் சாதாரணம் அப்படின்னு தோணும். மொத்தத்துல ஆடுஜீவிதம் இந்த கதை அந்நிய மண்ணுல நம் நாட்டுல சில மக்கள் படும் அவலங்களை எடுத்துக்காட்டுற ஒரு புத்தகம். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகத்துல இந்த புத்தகத்துக்கும் ஒரு தனி இடம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். This is books of soul channel. இந்த சேனலில் book பற்றின ரிவ்யூஸ் அண்ட் சம்மரிஸ் போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.